அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வாழ்க்கையில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருமே ஒவ்வொரு முக்கியமான நம்முடைய ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒவ்வொரு சமயத்தில் நம்ம நல்லா வாழ்ந்திருப்போம். நிறைய பேர் வந்து நல்ல கொடிகட்டி வாழ்ந்திருப்பாங்க. பிஸ்னஸில் நல்ல கொடிகட்டி பறந்த ஒரு சுச்சுவேஷன், பணம், காசு, தங்க நகைகள், நல்ல ஒரு உயர்ந்த பதவிகள் அப்படின்னு எல்லாம் இருந்திருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் குடும்பத்தில் வாழ்க்கைங்கிறது நிறைய பேருக்கு அப்படி படிப்படியாக குறைஞ்சி போயிருக்கும். இல்லாட்டி திடீர்னு வாழ்க்கை வந்து மாறி போயிருக்கும். நான் ஏதாவது இழப்புகள், அவமானங்கள் இது எல்லாமே சந்திச்சிருக்கும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்த ஒரு விஷயங்கள், நம்ம பட்ட அவமானம், கஷ்டம் இது எல்லாம் விலகி நம்முடைய இழந்த செல்வங்கள், மதிப்பு, மரியாதை இது எல்லாம் கிடைக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு பதிவு. அதுவும் இன்றைய நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த ரம்பா திருதியை வழிபாடு. அதோட எளிமையான ஒரு பதிவு தான். நமக்கு ரொம்ப ஆடம்பரமாக பெரிய பூஜைகள் அப்படிலாம் கூட செய்ய தேவையில்லைங்க. எளிமையான முறையில் நம்முடைய வீடுகளில் ஏற்றி வைக்க போகின்ற சின்னதான ஒரு தீப வழிபாடும், நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்னதான ஒரு விஷயங்கள், இது மட்டும் இன்றைக்கி செஞ்சால் போதும். நிச்சயமாக சாக்ஷாத் அந்த ரம்பாவுடைய அந்த அனுகிரகம், தெய்வத்துடைய அனுகிரகத்தால் நம்ம இழந்த, நம்மை விட்டு போன எல்லா விஷயங்களும் நமக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளை நீங்கள் இந்த ஒரு நாளை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பணத்தை நம்ம இழந்துட்டோன்னா அந்த பணத்தை எப்படியாச்சும் திருப்பி சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் அந்த இழந்த மரியாதை, அவமானங்கள் இதை வந்து மாற்றுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ பெரிய செல்வத்தை நம்ம இழந்திருந்தா கூட, அந்த மதிப்பை இழந்திருந்தாலுமே, இந்த அவமானங்கள் சந்திச்சிருந்தாலுமே இது எல்லாமே நமக்கு திருப்பி கிடைக்காது. நல்ல மதிப்பு மரியாதை அதை விட ஒரு படி மேலே நமக்கு செல்வ செழிப்போடு நம்மளை வாழ்வதற்கு உதவக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த ரம்பை திருதியை வழிபாடு. அதாவது தெய்வலோகத்தில் இருக்கக்கூடியவங்க தான் ரம்பை, இது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ரம்பைக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு ஆன்மீக கதை தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரம்பை, ஊர்வசி, மேனகா இந்த மூன்று பேருமே தேவலோக அப்சரஸ்கள். இவங்க மூன்று பேருக்குள்ள யார் பேரழகி, யார் வந்து நடனத்தில் ரொம்ப சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு போட்டி ஏற்பட்டது. உடனே அவங்க வந்து இந்திரனை வந்து நாடினாங்க. இந்திரன் வந்து நீங்கள் மூணு பேருமே நடனம் ஆடுங்க, இதில் வந்து நான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடன போட்டி ஆரம்பமாச்சு. மூன்று பேருமே நல்லா டான்ஸ் ஆடினாங்க. அப்போ ரம்பாவுக்கு வந்து இந்திரனுடைய கவனத்தை வந்து கவரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக அரங்கமே அதிர்ற மாதிரி ஆட ஆரம்பித்தாங்க. இதனால் என்னாச்சு, இந்த நடனத்தோட அந்த நளினமானது குறைந்து ரம்பாவோட அந்த நெற்றி பொட்டில் இருக்கக்கூடிய சந்திர பிரபையானது கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்த ஊர்வசி மேனகையும் சிரித்ததுனால ரம்பா வந்து அவமானப்பட்டு அங்கேருந்து விலகி போயிட்டாங்க. இப்படி ஒரு கலையில் ஈடுபடுறப்ப அந்த கலையில் மட்டுமே நம்ம நினைக்கணுமே ஒழிய கோபம், பொறாமை இது மாதிரியான தீய எண்ணங்களுக்கு கண்டிப்பாக மனசில் வந்து இடம் அளிக்கக்கூடாது. இப்படி பொறாமைக்கு இடம் அளித்ததுனால தான் ரம்பாக்கு வந்து இது மாதிரியாக ஒரு மாதிரி அவமானங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கலைவாணி வந்து கோபம் கொண்டு அவங்கள இதெல்லாமே வந்து உங்களுடைய அழகு, அந்த கலை, இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாங்க. இதனால் ரொம்ப கலக்கமடைந்த ரம்பா என்ன பண்ணுறாங்க, திருப்பி தன்னுடைய கலை, தன்னுடைய அழகு, தன்னுடைய அந்த உயர்ந்த பதவி இது எல்லாமே நமக்கு திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்டேயே வந்து ஒரு யோசனை கேட்குறாங்க. பூலோகத்தில் போயிட்டு பார்வதி தேவி கௌரி அன்னையாக அவதரிக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய ஒரு மகிழ மரத்தின் கீழ் ஒரு தவக்கோலத்தில் இருக்கிறாங்க. அந்த தேவியை விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாங்க, உங்களுடைய குறைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் சொல்கிறாரு. அதனால் பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை தேடினாங்க. ஒரு நாள் அன்னையை வந்து திருப்பஞ்சலி அப்படிங்கிற ஒரு இடத்துல அன்னை மேற்கொண்ட அந்த விரதத்துக்கு உதவி புரிஞ்சாங்க. தானும் தன்னுடைய மஞ்சளால் ஆன அம்பிகையை ஒரு பொம்மையாக செஞ்சு விரதம் இருந்து பூஜை பண்ணுறாங்க. ரம்பையோட இந்த ஒரு பூஜையில் ரொம்ப மகிழ்ந்த கௌரி தேவி அன்னைக்கு அன்னைக்கு வந்து தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாக காட்சியளிக்கிறாங்க. அன்னையோட தரிசனத்தால் ரம்பா அவங்க வந்து இந்த விரதத்தினோட மகிமையால் தான் முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அழகு, அந்த கலைநயம், அவங்களுக்கான அந்த பதவிகள் இது எல்லாமே திரும்ப கிடச்சதுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால தான் இந்த நாள் வந்து இந்த பெரிய செல்வம் கிடைத்ததான் அவங்களுக்கு. அதனால தான் இந்த மாதிரி விரதம் மேற்கொண்ட இந்த விரதத்தினால தான் இன்றிலிருந்து அந்த விரதத்துக்கு வந்து ரம்பை திருதியைன்னு பேர் வந்து பெண்கள் கொண்டாடப்படுகின்ற அந்த ஒரு திருவிழாவாகவே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சாங்க. அதனால தான் வருஷத்துக்கு ரெண்டு நாள் இது மாதிரி ரம்பை திருதியை கொண்டாடப்படுறோம். இந்த இந்த ரம்பை திருதியை அன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து சின்னதாக ஒரு எளிய முறையில் நம்ம ஒரு பூஜை பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு செல்வம், அழகு, திறமை, உயர்ந்த பதவிகள் இது எல்லாமே கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வரலட்சுமி விரதத்துக்கு எப்படி வந்து அந்த கொலு வச்சு கலசம் வச்சு பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிவிட்டு அம்மனோட முகம் வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பண்ணிவிட்டு வாழை மரம் கட்டி மஞ்சள்னால அம் அம்பாள் முகம் செஞ்சு வைக்கணும். அதற்கப்புறம் அம்பிகையை அதில் ஆவாகனம் பண்ணி மலர்கள், அக்ஷதை இதெல்லாம் தூவி வணங்கணும். இது மாதிரியான பண்ணுறப்ப சுவாமிக்கு நைவேத்தியங்கள்லாம் வச்சு நம்ம இது மாதிரி பூஜைகள் பண்ணணும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த பூஜைகள் வந்து அவ்வளோவா பண்ணுறதில்ல. ஆனால் அதற்கான மிக எளிமையான ஒரு வழி, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அம்மன் படத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மாலை நேரத்தில் எடுத்துக்கிட்டு இந்த இந்த ஒரு பூஜையானது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அது சுக்கிர தோஷம், ஒரு ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் யாருக்காவது இருக்குது, சுக்கிரன் வந்து வலுவிழந்து இருக்காரு அப்படிங்கிறவங்க சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான இது ஒரு எளிமையான இந்த ரம்பை திருதியை வழிபாடு. நம்ம சாயங்காலம் பூஜை அறையில் உங்கள்கிட்ட ஏதாவது அம்மன் படம் இருந்தால் அந்த அம்மனே நம்ம வந்து சாட்சாத் நம்ம தெய்வம் இதாக நினச்சிட்டு ரம்பை திருதியை அந்த அம்பாலை நம்ம ஆவாகனம் பண்ணிட்டு அதற்கு நம்ம வந்து வெள்ளை நிற பூக்கள், ஏன்னா சுக்கிரனை சுக்கிரனுக்கு வேண்டி தான் அந்த பண்ணுறோம். அதனால் நல்ல வெள்ளை நிற பூக்கள், வாசனையான மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அது மாதிரி வெள்ளை நிற பூக்கள் வந்து நம்ம வச்சுட்டு ஒரே ஒரு வெள்ளி விளக்கில் ஒரு நெய் தீபம். அப்படி வெள்ளி விளக்கு இல்லாத பட்சத்தில் நீங்கள் அகல் விளக்கில் ஒரு நெய் தீபம் மட்டும் கட்டாயமாக ஏற்றிருங்க.
ஏற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டு சுவாமிக்கு நிவேதனமாக வெள்ளை கலரில் நிறத்தில் உடைய ஏதாவது ஒரு பொருட்கள், கல்கண்டு வைக்கலாம், வெள்ளை நிறத்தில் பால் வைக்கலாம். இது மாதிரியான எளிமையான சுவாமிக்கு நிவேதங்கள் நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த எளிமையான ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லலாம். இல்லாட்டி ஓம் க கௌரி பார்வதி தேவியே போற்றி அப்படின்னு எளிமையான ஒரு மந்திரங்களை நீங்கள் சொல்லி, நாங்கள் உங்களை இந்த இடத்துல கூ வச்சு உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக செல்வங்கள், அழகு, உயர்ந்த பதவிகள் இதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும். அதாவது உங்களை விட்டு போன விஷயங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இன்றைக்கி நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், நமக்கு திரும்ப கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் பெரிய அளவில் பூஜை பண்ண முடியாட்டும் கூட இது மாதிரி எளிமையான முறையில், அதுவும் இன்றைக்கி உள்ள பூஜைக்கு இந்த வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி டம்ளர், வெள்ளி டம்ளரில் பால் வைக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அப்படி வெள்ளை நிறத்தில் உள்ள அந்த பொருட்களெல்லாம் வச்சுட்டு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்ல சுக்கரனானவர் ஆக்டிவேட் ஆகி நம்மை விட்டு போன எந்தெந்த விஷயங்கள் இருக்கோ, நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிறது நமக்கு ஒரு ஐதீகம். இன்று நம்ம சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கிறப்ப முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தை வந்து நம்ம நைவேத்தியமாக வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் பால் இது மாதிரி செஞ்சு இந்த ஒரு பூஜைகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயமானது பல மடங்கு அதிகமாக நல்லபடியாக நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நான் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த எளிமையான ஒரு விஷயங்கள் சாயங்கால நேரத்தில் குறைந்தது ஒரு பத்து நிமிஷம் போதும் நமக்கு இந்த ஒரு விஷயங்கள் செஞ்சு முடிக்க. அதனால் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.